அனைவருக்கும் வணக்கம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தை பொறுத்தவரை ரவுடிகசம் ஆகட்டும் மாமூல் ஆகட்டும் கட்ட பஞ்சாயத்து ஆகட்டும் ஊழல் ஆகட்டும் குடும்ப ஆட்சி ஆகட்டும் அனைத்தையும் பொறுத்துக் கொண்டு கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் ஆதரவளி பதிலம்னால் காண முடியும் ஆனால் இன்றைய காலகட்டத்திலே குறிப்பாக கடந்த பத்து நாட்களாக தமிழகத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்களை ஆண்டாண்டு காலமாக தாத்தா காலத்திலும் திமுக உள்ள நிர்வாகி கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை தமிழகத்தை போதை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மிகுந்த அவமானத்திற்கும் தலைகுடிவுக்கும் தமிழகம் ஆளாகி கொண்டிருக்கிறது திமுகவில் உள்ள அமைச்சர்கள் ஏதேனும் ஒரு மாணவர் தேர்வு சரியா எழுதாத காரணத்தினால் உயிரிழந்தால் உடனடியாக அங்கு சென்று அந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுவதும் குறிப்பாக மாணவர்களுக்கு நன்மையான நீட் தேர்வுக்கு எதிராக நாடு முழுவதிலும் குறிப்பாக மாநிலம் முழுவதிலும் ஐம்பது லட்சம் கையெழுத்துக்களை வாங்கி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவோம் என்று சூழறியாற்றிக் கொண்டு சுத்துபவர்கள் இந்த நாள் வரை போதைப் பொருளுக்கு எதிராக எந்த ஒரு இயக்கமும் நடத்தாதது மிகுந்த வேதனை அளிக்கிறது இன்றைய தினத்தில் தமிழகத்தில் கல்லூரி பள்ளி வளாகத்திற்கு முன்பாகவே போதைப் பொருள் கிடைப்பது மிக எளிதாகிவிட்டது மிக மன வேதனைக்குரிய விஷயம் பெற்றோர்கள் குறிப்பாக தாய்மார்கள் கணவர்களை இழந்து வாடக்கூடிய தமிழகம் என்ற டாஸ்மாக் என்கின்ற ஒரு அரக்கரிடம் அவமானப்பட்டு வேதனைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே தமிழகத்தில் போதை என்பது மிக அதிக அளவில் பரவி வருவது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கக்கூடிய விஷயமாக நாம் பார்க்க வேண்டும் திமுக இளம் தலைவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த நீட்டுக்கு எதிராக கையெழுத்து வாங்க துடிக்கும் இதே வேளையிலே போதை எதிர்ப்போம் ஒழிப்போம் என்பதையும் மணல் உறுதியாக கொண்டு செயல்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு இன்றைய தினம் தனது எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக மக்களாகிய நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களை விட்டோம் அவரும் அதற்கு பதிலாக நன்றிகளை தெரிவிப்பது மட்டு நிறுத்தாமல் தமிழகத்தில் இன்று ஒரு மிகப்பெரிய தலைக்குழிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் நிர்வாகி அவர் தொடர்புடைய அனைவர் மீதும் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க அவர் வலியுறுத்த வேண்டும் உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தமிழக மக்களின் எதிர்பார்ப்பு போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் இன்றைய தினம் சபதம் எடுத்து எடுத்து இதற்காக செயல்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்த்து அதை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களில் திசை திருப்பி மக்களின் கவனத்தை சிதறவிடாமல் இன்று தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய இந்த போதையிலிருந்து மக்களையும் தமிழகத்திலையும் மீட்டெடுக்க முதல்வர் தனது பிறந்தநாளில் முடிவெடுத்து அதற்காக வேலை செய்ய வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்த்து தமிழகம் மிகப்பெரிய ஒரு தலைமுறைவை சந்தித்துக் கொண்டு வருகிறது இதிலிருந்து அனைவரும் ஒன்று கூடி ட்ரக்ஸ் என்பதை உறுதியாக நின்று இளம் தலைமுறை காப்போம் என்று சூழலை ஏற்போம் நன்றி வணக்கம்